நமக்கெல்லாம் தெரிந்ததுதான், ஒரு விபச்சாரி இஸ்லாம் அனுமதிக்காத ஹராமே இருக்கக்கூடிய விபச்சாரத்தை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி நாய்க்கு தண்ணீர் வைத்ததன் காரணமாக சொர்க்கவாசியாக ஆனால், எந்நேரமும் விவாதசாலியாக இருக்கக்கூடிய வணக்க வழிபாடாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி பூனையை கட்டி போட்டதின் காரணமாக அவள் நரகவாசி என்பதாக ஆனால் என்பதாக நம் வரலாற்றை அப்படி என்று சொன்னால், இபாதத்துகளை விட அல்லாஹ் நம்மிடம் பார்ப்பது குணங்களை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறான். அப்படி என்று சொன்னால் இபாதத்துகள்லாம் எதற்காக என்று சொன்னால் குணங்களை சரிப்படுத்துவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இபாதத்துகளையே கொடுத்திருக்கிறான். இபாதத்துகள் மீது கடமையாக்கப்பட்ட அனைத்து கடமைகளை பார்த்தோம் என்று சொன்னால் அனைத்து கடமைகளையும் நம்முடைய குணங்களை சரியாக்க வேண்டும். ஒரு குணங்களை அடிப்படையாக வைத்ததாகத்தான் அல்லாஹ் அந்த குணங்களையும் அந்த அமல்களை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். தொழுகை எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னால் தொழுகை என்பது மானக்கேடானவற்றை அருவருப்பான விஷயத்தை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. தொழுகை என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். நோன்பு நோக்கின் மூலமாக இழிவான இச்சையை விட்டு உங்களை தடுத்துக் கொள்ள முடியும். எனவே நோன்பு நோக்கு என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான். ஜக்காத் என்பது கஞ்சதனத்தை விட்டு உங்களை பாதுகாக்கும், பொறாமை விட்டு பாதுகாக்கும். எனவே நீங்கள் ஜக்காத்துக்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். ஜக்காத் ஹஜ் செய்பவர்கள் சமத்துவத்தை போதிக்கக்கூடியதாக இருக்கிறது. பெரியவர் சிறியவர் என்பதாக எதையும் பிரிக்காமல் அல்லாஹ் வணங்க வேண்டும், சமத்துவத்தை போதிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஹஜ் என்பதாக அப்படின்னு சொன்னால் நற்குணத்தை போதிக்கக்கூடியதாகத்தான் இந்த இபாதத்தை கூட இருக்கிறது. அப்படி இபாதத்தை செய்யக்கூடிய நேரத்திலே அந்த இபாதத்துக்கு நமக்கு மத்தியிலே நற்குணங்களை ஏற்படுத்தவில்லை, மாற்றத்தை தரவில்லை என்று சொன்னால் கூட அந்த இபாதத்துகள் எல்லாம் வீணானதாக நாளை மறுமையிலே கசக்கி மூஞ்சி தூக்கி எறியப்பட்டதாகத்தான் மாறும். அப்படி என்று சொன்னார்களே, நமக்கு மத்தியில் இபாதத்துகளை செய்வதோடு நற்குணங்களை அதை ஏற்படுத்துவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் நமக்கு இபாதத்தில் வைத்திருக்கிறான். எனவே இபாதத்துகள் செய்யக்கூடிய நாம் அதன் மூலமாக நமக்கு மத்தியில் நற்குணங்களை ஏற்படுத்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், இன்னமல் முஃமின யுத்ரிகு பி ஹுஸ்னில் குல்கிஹிம். ஒரு முஃமின் தன்னுடைய நற்குணத்தின் காரணமாக நாளை மறுமையிலே எப்படி இருப்பான் என்று சொன்னால், தரஜத்த ஸாயிமில் காயிம், பகலெல்லாம் நோன்பு நோற்றுவர் போல், இரவெல்லாம் அல்லாஹ்வை நின்று வணங்கியது போல் ஆகிற என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னு சொன்னால் நற்குணம் இருந்தால் மட்டும் போதும். நற்குணத்தின் மூலமாக நாம் செயல்படுவதன் மூலமாக அல்லாஹ் அவருக்கு கொடுக்கக்கூடிய கூலி இரவெல்லாம் அல்லாஹ் நின்று வணங்கியவராக பகலெல்லாம் நோன்பு நோற்ற கூலி அல்லாஹ் தஆலா நாளை மறுமையினை நல்ல குணமுடையவருக்கு கொடுக்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னு சொன்னால் நற்குணத்தை வைத்துத்தான் அல்லாஹ் நம்முடைய அனைத்தையும் தீர்மானம் செய்யக்கூடியதாக இருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட நற்குணம் என்பது நமக்கு மத்தியில் எவ்வாறாக இருந்து கொண்டிருக்கிறது?
நற்குணம் நம்ம இடத்தில் எவ்வாறாக இருக்கிறது? இந்த மனித சமூகத்திடத்தில் குணங்கள் இல்லை என்பதுதான், குணம் என்பது நற்குணம் என்பது இல்லை என்பதுதான் சொல்லி காட்ட வேண்டும். நற்குணம் என்பது அழிக்கப்பட்டதாக அவை மனித சமூகத்திலும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு தான் இந்த மனித சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் கூட மனித சமூகம் கூட நற்குணத்திற்கு வழிகாட்டியாக உதாரணமாக மனித சமூகம் எதை குறிப்பிட்டு காட்டும் என்று சொன்னால் மிருகத்தை தான் குறிப்பிட்டு காட்டுவோம். நன்றிக்கு நாயை உதாரணம் காட்டக்கூடியவர்கள், விசுவாசத்துக்கு மாட்டை உதாரணம் காட்டக்கூடியவர்கள், சேமிப்புக்கு எறும்பை உதாரணம் காட்டக்கூடியவர்கள், சுறுசுறுப்புக்கு தேனை உதாரணம் காட்டக்கூடிய சமூகம் எங்காவது மனிதனை, எங்காவது எதிலாவது மனிதனை அவர்கள் நற்குணத்திற்கு சுட்டிக்காட்ட என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்லணும். என்று சொன்னால் அந்த அளவிற்கு நற்குணங்களை கெட்டவராகத்தான் இன்று இஸ்லாமிய சமூக மக்கள் கூட இருந்து கொண்டிருக்கிறார்கள். நற்குணங்கள் வந்து அழிக்கப்பட்டதாக, நற்குணம் என்பது ஒதுக்கப்பட்டதாக, நற்குணம் என்பது மனித சமூகத்தில் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு தான் இன்றைய நிகழ்வுகள் எல்லாம் நம் கண்முன்னாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஒரு வயது முதிர்ந்தவர் ட்ரெயினிலே சென்று கொள்ளக்கூடிய நேரத்திலே மாட்டிறைச்சி வைத்திருக்க என்பதற்காக வேண்டி இளைய சமுதாயம் சேர்ந்து அடிக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்களை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னாலும் கூட வயது முதிர்ந்தவர் என்ற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் அடிக்கிறார் என்று சொன்னால் அவரிடத்திலே குணங்கள் எவ்வாறாக இருக்கு என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹரியானாவில் சபீர் என்று சொல்லக்கூடிய 26 வயது இளைஞனை ஒரு கும்பல் சேர்ந்து அடித்துக் கொள்கிறது. அதில் இரு சிறுவர்களும் சேர்ந்து அடித்துக் கொள்கிறார் அப்படின்னு சொன்னால் சிறுவர்கள் முதல் இளைய சமுதாயம் வரை குணங்கள் கெட்டதாகத்தான் இருக்கு என்பதை நம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் என்று சொன்னால் இளைய சமுதாயத்தின் பார்வை எவ்வாறாக இருக்கு என்று சொன்னால் இந்த கற்பழிப்புகள் அதிகப்படியாக நடந்து கொண்டிருக்கிறது. நாம் ஏதோ சென்ற மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு மருத்துவ பெண் கற்பழிக்கப்பட்ட என்பதாக பார்த்தோம். அந்த கற்பழிப்புக்கான காரணம் யார் என்பதாக இறுதியில் பார்த்தோம் என்று சொன்னால் அங்கு இருக்கக்கூடிய காவலத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய தன்னார்வலர் என்பதாக பட்டம் சூட்டப்பட்டவர் தான் அந்த கற்பழிப்பு செய்ய சொன்னால் அந்த தன்னார்வலர் என்பதற்கு நாம் எந்த பட்டத்தை கொடுத்திருக்கிறோம்? எதை அவர் ஆர்வமாக செய்தார்? எந்த அவர் குணம் அவரிடத்தில் இருந்தது? அம்மாக்களை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சென்ற மாதங்களில் நாம் பார்க்க வரை ஒரு கற்பழிப்பு என்பதாக எடுத்துக் கொண்டிருக்கவில்லை. ஆகஸ்ட் மாதம் மட்டும் முழுவதுமாக 85 கற்பழிப்பு வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. இது பதியப்பட்டது மட்டும்தான். அப்ப குணங்கள் கெட்டவராகத்தான் என்று கொண்டிருக்கிறோம். உதாரணமாக சொல்வதாக இருந்தால் அந்த கற்பழிப்புகள் ஏற்பட்டது. உதாரணமாக சொல்வதாக இருந்தால் 3 வயது பெண், 4 வயது பெண் என்பதாக சிறு சிறு பெண்கள் எல்லாம் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கற்பழிப்புக்கான காரணங்கள் என்பதாக பார்க்கும் பொழுது பீகார் ஜெயிலிலே மதுமதி பாண்டி என்று சொல்லக்கூடிய சமூக ஆர்வலர் அங்கு சென்று அங்க இருக்கக்கூடிய கைதிகளை எல்லாம் பேட்டி எடுக்கிறார். அதிலே 65 கொலையாளிகள் இருக்கிறார்கள், 122 கற்பழிப்பு செய்தவர்கள் இருக்கிறார்கள். 65 கொலை செய்தவர்களிடம் அவர்கள் ஆய்வு செய்த போது பேட்டி எடுக்கிறவர்கள் கூறக்கூடிய வார்த்தை, அவர்கள் செய்த தவறை ஒப்புக்கொள்கிறார்கள். நாங்கள் தவறு செய்து விட்டோம், நாங்கள் தவறு செய்து விட்டோம் என்பதாக அவர்கள் மனங்கள் வலிக்கிறது. ஆனால் கற்பழிப்பு செய்தவர்களிடத்தில் பேட்டி எடுக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் கூறக்கூடிய வார்த்தை எல்லாம் அல்லாஹ்வை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் மனதிலே ஒரு தவறு செய்யலாம் என்ற எண்ணம் கூட இல்லாத அளவுக்கு தான் அவர்கள் மனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை சீரழித்து விட்டோம், அதற்கு பின்பதாக நாம் ஜெயிலுக்கு வந்த ஒரு எண்ணம் கூட இல்லாமல், தான் செய்த தவறு கூட, தான் செய்த தவறு என்ற எண்ணம் கூட இல்லாமல் இருக்கிறார் என்று சொன்னவர்களை எந்த அளவுக்கு குணங்கள் இருக்கின்றதாக சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி இருப்பதற்கான காரணங்கள் என்ன என்பதாக அவர் கூறும்போது இரண்டு விதமாக காரணங்களை கூறுகிறார்கள். அந்த கற்பழிப்பு செய்தவர்களிலே முதலாவதாக இருக்கக்கூடியவர்கள் மனதில் எவ்வாறாக இருக்கு என்று சொன்னால், அவர்கள் தவறான சிந்தனை உடையவர்கள். முதலாவதாக இருக்கக்கூடியவர்கள் கற்பழிப்பு செய்தவர்களை இரண்டு விதமாக பிரிக்கிறார்கள். அது முதல் சிந்தனையுடைய யார் என்று சொன்னால், அவர்கள் தவறான சிந்தனை உடையவர்கள், பெண்கள் எல்லாம் ஏமாற்றக்கூடியவர்கள், பணத்துக்கு பின்னால் செல்லக்கூடியவர்கள். எனவே அவர்கள் வாழ்க்கை இப்போது இவ்வாறாக சீரழிக்கத்தான் படம் என்பதாக முதல் நிலை இருப்பவர்கள். இரண்டாவதாக நிலைப்பவர்கள் யார் என்று சொன்னால் ஆணாதிக்கம் உடையவர்களாக இருக்கிறார்கள். பெண்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஆசைக்கு இணங்கப்படக்கூடியவர்கள் தான், அவர்கள் காம பொருட்கள் தான். எனவே எந்த எண்ணத்தில் அவர்கள் அணுகக்கூடியதாக என்பதாக அந்த ஆய்விலே சொல்லி அம்மா சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், நல்ல குணங்கள் போதிக்கப்படவில்லை என்பதுதான் காரணமாக கொண்டிருக்கிறது. ஒரு சமூக ஆர்வலரிடத்தில் கேட்கப்பட்ட போது இவ்வாறாக கற்பழிப்பு நடக்கிறதுக்கான தீர்வு என்ன என்பதாக கேட்கும்போது அந்த பெண்மணிக்குரிய வார்த்தை, பெண்களை பாதுகாக்க வேண்டும், கடுமையான சட்டங்களை கொண்டு வர என்பதாக. அது எல்லாம் இரண்டாவது. முதலாவதாக தன்னுடைய ஆணிடத்திலே தன் பிள்ளைகளுக்கு சரியான குணங்களை போதிக்கப்பட வேண்டும். திருமணத்திற்கான காரணங்கள் கூறும்பொழுது ஒன்று சக்கீனத்திற்காக, நிம்மதிக்காக, துணைக்காக என்பதாக கூறினாலும் மூன்றாவது ஒரு காரணத்தை கூறுவார்கள், பிரித்தறிவதற்காக வேண்டி. இவர் தாய், இவள் தாரம், இவள் சகோதரி, இவள் தங்கை என்பதாக பிரித்தறிவதற்காக வேண்டிதான் திருமண பந்தம் இருக்கிறது. இதை தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் போதிக்க வேண்டும், தன்னுடைய ஆண் குழந்தைக்கு போதிக்க வேண்டும். எனக்கும் ஒரு ஆண் மகன் இருக்கிறான், இதை போதித்தான் வளர்ப்பின்பதாக அப்படின்னு சொன்னால் ஆண் மக்களுக்கு நாம் இதை தான் போதிக்க வேண்டும். நல்ல குணங்களை ஏற்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் தவறுகளை விட்டும் அவர்கள் திரும்பிய சமூகமாக மாறுவார்கள். இல்லாமல் ஏதோ என்பதாக நாம் மனதில் சொல்ல என்று சொன்னால், பெற்றோர்கள் நல்ல குணங்களை போதிக்கவில்லை என்று சொன்னால், ஆசிரியர்கள் நல்ல குணங்களை மாணவர்கள் போதிக்கவில்லை என்று சொன்னால், அவர்கள் செய்வதையெல்லாம் நல்லது என்பதாக செய்து கொண்டு அவர்கள் சீர்கெட்ட நிலைக்கு செல்லக்கூடிய சமூகமாக இருப்பார்கள் என்பதாக சற்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படின்னு சொன்னால் நல்ல குணங்களை, முக்கியமான குணங்களை நாம் சமூகத்திற்கு போதிக்க வேண்டும். அப்படியாகத்தான் அல்லாஹ் தன் நபிமார்களையும் உலகிற்கு அனுப்புகிறான். நபிமார்களை அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்தக்கூடிய நேரத்திலே அவர்கள் இபாதத்தானி என்பதாக அறிமுகப்படுத்தவில்லை. மாறாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அறிவிக்கும் போது ரசூலின் கரீம் அவர்கள் நற்குணை முனைவர் என்பதாக அல்லாஹ் தஆலா அறிவிக்கிறான். சங்கையான நற்குணமுனை என்பதாக அறிவிக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறிவிக்கும் போது அவர் நன்றியுள்ள தூதர் என்பதாக அறிவிக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறிவிக்கும் போது சித்திகுன் நபியா உண்மையாளர் என்பதாக அறிவிக்கிறான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அறிவிக்கும் போது சாதிக்கல் வாதி அவர் வாக்குறுதியை நிறைவேற்றுவதாக அன்பார்களே. இவ்வாறாக நபிமார்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய வணக்க வழிபாட்டை சொல்லி அறிவிக்கவில்லை, மாறாக அவர்களுடைய குணங்களை கொண்டுதான் அறிவிக்கிறான். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹ் கூறும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நபியாக அறிவிக்கக்கூடிய நேரத்தை எப்படி கூறுகிறார் என்று சொன்னால் அவர்கள் இபாதத்துகளில் எந்த நேரத்திலும் அவர்கள் விட்டதாக வரலாறுகள் இல்லை. தொழுகை கடமையாக்கப்பட்டதிலிருந்து இறுதி மூச்சு வரை அவர்கள் தொழுகை சரியாக தொழுதார்கள். இரவெல்லாம் வணக்கம் செய்தார்கள், பகலெல்லாம் நோன்பு நோற்றார்கள், திக்ர் செய்தார்கள். இப்படி இருக்கக்கூடிய நபியை அல்லாஹ் தஆலா உலகிற்கு அறிவிக்கக்கூடிய நேரத்திலே லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனைத்தும் மா ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். உங்களிடத்தில் ஒரு நபி வந்திருக்கிறார், அவர் இரக்கமுடையவராக இருக்கிறார், கருணையுள்ளவராக இருக்கிறார், இறுகிய மனமுடையவராக இருக்கிறார், மக்களுக்கு மத்தியிலே சேவை செய்யக்கூடியவராக இருக்கிறார், அன்பு செலுத்தக்கூடியவராக இருக்கிறார், அருளாரா என்பதாக அல்லாஹ் தஆலா அறிவிக்கிறான். ஏனென்று சொன்னால் நபிமார்களை அல்லாஹ் தஆலா அனுப்பக்கூடிய நேரத்திலே குணங்களை போதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அறிவித்திருக்கிறான். எனவே அல்லாஹ் தஆலா இபாதத்துகளை விட குணங்களை முற்படுத்தி அல்லாஹ் தஆலா அவர்கள் அறிவிக்க அப்படியாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வும் இருந்தது. அவர்கள் வாழ்ந்து வழிகாட்டி தந்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை பார்த்தோம் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை நபியாக ஏற்ற போது நபியாக ஏற்று இஸ்லாத்திற்கு எட்டி வைப்பதற்காக வரக்கூடிய நேரத்திலே அங்கிருந்தவர்கள் எல்லாம் ஜாகிலியாக்கள், தான் போன போக்கில் வாழக்கூடியவர்கள், பெண்கள் எல்லாம் ஒரு சீரழிக்கக்கூடிய பொருளாக பயன்படுத்தக்கூடியவர்கள், வட்டியிலே மிதந்து வாழ்ந்தவர்கள், அடிமைத்தனத்தை தன்னுடைய வாழ்வாக கொண்டு வாழ்ந்தவர்கள். அப்படி இருந்த சஹாபாக்களை, அப்படி இருந்தவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரலியல்லாஹு அன்ஹு என்பதாக மாற்றினார். எதை கொண்டு சொன்னால் நற்குணத்தின் மூலமாகத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையின் முதல் பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் நபியாக ஆன போது தாயிஃப் நகரிலே சென்று இஸ்லாத்தை ஏற்றி வைக்கிறார்கள். அங்கே கல்லாலும் சொல்லாலும் அடிக்கப்படுகிறார்கள், சிறுவரி மூலமாக கல்லால் அடிக்கப்படுகிறார்கள். ஆனால் அத்தனையும் ஏற்றிவிட்டு அல்லாஹுவே கோபப்படுகிறார். ரத்தம் வழிந்தோடி கொண்டிருக்க அல்லாஹுவே கோபப்பட்டு இந்த இரண்டு மலைக்கு நடுவில் வைத்து அழித்துவிட என்பதாக கேட்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் கோபப்பட்டு கேட்கிறார். ஆனால் அந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய வார்த்தை சற்று பார்க்க வேண்டும். நாம் ஒரு ரோட்டில் நடந்து சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், மனநிலை பாதிக்கப்பட்ட நம்ம இடத்திலே சேட்டை செய்தார் என்று சொன்னால், கல் எறிந்தார் என்று சொன்னால், அவர்களோட வார்த்தை பேசுகிறார் என்று நமக்கு கோபம் வருகிறது.
எப்படி அவன் பேச என்பதாக கோபம் வருகிறது. ஆனால் அவன் மனதை பாதிக்கப்படுவதாக இருந்தாலும் கூட என்னை எப்படி பேச என்பதாக அவனை அடிப்பதற்கு ஓங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இஸ்லாத்தை தீர்ப்பாக சென்றவர்கள், அதுவரைக்கும் சாதிக்குல் அமீன் என்பதாக கூறியவர்கள், இஸ்லாத்தை தீர்ப்பதற்காக சென்ற ஒரே காரணத்திற்காக வந்தவர்கள் அடிக்கப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணங்களை பார்க்க வேண்டும். அல்லாஹ்வே கோபப்பட்டு அழிக்க அவன் போது கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய வார்த்தை அழிக்க வேண்டாம். இதற்கு பின் வரக்கூடியவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதாக கூறினார் சொல்லி எந்த அளவுக்கு குணங்கள் இருந்திருக்கும் என்பதை அல்லாஹ்விலே சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருக்கக்கூடிய நேரத்திலே மஸ்ஜித் நபவியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். அங்கு ஒரு நபர் வருகிறார். இரவு தங்குவதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்கிறார்கள். அந்த நபர் வந்த நோக்கம் இஸ்லாத்தை பால்படுத்த வேண்டும், இஸ்லாத்தை இழிவுபடுத்த வேண்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இழிவுபடுத்த என்பது நோக்கத்தை தான் வந்திருக்கிறார். அவர் இரவு தங்க வைக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு உணவு கொடுத்து விடுகிறார்கள். அவர் சாப்பிட்டு விட்டு பள்ளியில் படுத்துக் கொண்டிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு சென்று இரவு நேரத்தில் பள்ளிக்கு வருகிறார்கள். அந்த நபர் இல்லை. ஆனால் பள்ளி முழுவதுமாக மலமாக கழிக்கப்பட்டு மலஜலத்தின் மூலமாக பள்ளி நாசப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்துவிட்டு தன் கையாலேயே சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்ற நபர் திரும்பி வருகிறார். தன் பொருளை எடுப்பதற்காக வருகிறார். அவர் சுத்தம் செய்து கொண்டிருப்பதை பார்த்த அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபரை பார்த்து கேட்டவார், நண்பர்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நேற்று நான் கொடுத்த உணவு சரியில்லை என்று நினைக்கிறேன், அதனால் தான் இப்படி ஆகிவிட்டது. நான் வேறு உணவு தயார் செய்து தரேன் என்பதாக கேட்கிறேன். நண்பர்களே, அந்த நபர் உடனடியாக மனம் மாறி இஸ்லாத்தை